தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணையின்படி திருவாரூர் மாவட்டத்தில் ரூபாய் இரண்டு புள்ளி பதிமூன்று கோடி மதிப்பீட்டில் பொது சுகாதாரத்துறை சார்பில் செவிலியர்களின் குடியிருப்பு கட்டிடம், சுகாதார நிலையம், பொது சுகாதார அலகு கட்டடம், புதிய துணை சுகாதார நிலைய கட்டிடங்கள் என புதிய கட்டிடங்களை மக்கள் பயன்பாட்டிற்கு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திருவாரூர் அருகே வடகண்டம் பகுதியில் நடைபெற்ற விழாவில் திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், தாட்கோ தலைவர் மதிவாணன், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச மூக்கு கண்ணாடி, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் என சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்ததாவது: மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மட்டுமல்லாமல் ஏற்கனவே இருபது துணை சுகாதார நிலையங்கள் கட்டப்பட்டுள்ளதாகவும், பதினாறு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் செவிலியர்களுக்கான குடியிருப்புகள், தொழு நோய்க்கான பிரிவு கட்டிடங்கள், மகப்பேறு கட்டிடங்கள், தடுப்பூசி கிடங்குகள் என பதினோரு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்துள்ளது எனவும், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் என திருவாரூர் மாவட்டம் முழுவதும் நாற்பத்தி ரெண்டு புதிய கட்டிடங்கள் ஐம்பத்தாறு கோடியே இருபத்தோரு லட்சம் செலவில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது எனவும் தெரிவித்தார். ஏராளமான திட்டங்கள் தமிழ்நாட்டில் பயன்பாட்டிற்குள்ளது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் செயற்கை கருத்தரிப்பு மையம் துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்திய வரலாற்றிலேயே அரசு மருத்துவமனையில் இலவசமாக செயற்கை கருத்தரிப்பு மையம் தமிழ்நாட்டில் மட்டும் துவங்கப்பட்டுள்ளது என்றும், இந்தியாவில் டெல்லி, சண்டிகர், உத்தரப்பிரதேசம் ஆகிய மூன்று மாநிலங்களில் அரசு மருத்துவமனையில் செயற்கை கருத்தரிப்பு மையம் உள்ளது என்றும், ஆனால் ஏழு முதல் எட்டு லட்சம் ரூபாய் செலவாகும். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் ஏழை எளிய தாய்மார்கள் இலவசமாக செயற்கை கருத்தரிப்பு மூலம் குழந்தை பேறு பெற சிகிச்சை மேற்கொள்ள சுகாதாரத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். சென்னை எழும்பூர் நல மருத்துவமனையிலும் மதுரை ராஜாஜி மருத்துவமனையிலும் அமைக்க உத்தரவிட்டார். சென்னையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது, மதுரையில் விரைவில் திறக்கப்பட உள்ளது என தெரிவித்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் சேகர் கலியபெருமாள், ஒன்றிய குழு தலைவர் உமா பிரியா பாலச்சந்தர் உட்பட சுகாதாரத்துறையினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தலைவர் இங்கே சொன்னதைப் போல இதுவரை இருபது துணை சுகாதார நிலைய கட்டிடங்கள் இங்கே இப்போது இந்த பகுதியில் வடகண்டம் பகுதியில் திறந்து வைக்கப்பட்டிருக்கிற இந்த கட்டிடத்தை போலவே ஏற்கனவே மூன்றாண்டுகளில் இருபது துணை சுகாதார நிலைய கட்டிடங்கள் நாலு கோடியே எழுபது லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பதினாறு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் செவிலியர்களுக்கான குடியிருப்புகள், புறநோயாளிகளுக்கான பிரிவு கட்டிடங்கள், மகப்பேறு கட்டிடங்கள், தடுப்பூசி மருந்து கிடங்குகள் என்று பதினோரு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டு அவைகளும் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்ன முப்பத்தி ஆறு கட்டிடங்களையும் கடந்து மன்னார்குடி அரசு மருத்துவமனையில் ஒரு கோடி செலவில் ஒரு ஒருங்கிணைந்த ஆய்வக கட்டிடம், திருத்துறைப்பூண்டியில் ஒரு சித்தா பிரிவு கட்டிடம், அதேபோல் திருவாரூர் மருத்துவக் கல்லூரியில் ஒரு சீமாங் கட்டிடம் என்று திருவாரூர் மாவட்டம் முழுவதிலும் இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டு புதிய மருத்துவ கட்டிட பணிகள் ஐம்பத்தி ஆறு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவில் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஏராளமான திட்டங்கள் தற்போது தமிழகத்தில் பயன்பாட்டில் இருக்கிறது. கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால் கூட செயற்கை கருத்தரித்தல் மையம் ஒன்று சென்னையில் திறந்து வைக்கப்பட்டது. இந்திய வரலாற்றிலேயே ஒரு அரசு மருத்துவமனையில் இலவசமாக செயற்கை கருத்தரித்தல் என்பது தமிழ்நாட்டில் மட்டுமே இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிற ஒன்று. செயற்கை கருத்தரித்தல் மையத்தின் மூலம் இன்றைக்கு தனியார் மருத்துவமனைகளுக்கு போனால் பத்து பதினைந்து லட்சம் ரூபாய் வரை ஆகும் ஒரு குழந்தை பெற்றெடுத்துக் கொள்வதற்கு. ஆனால் அரசு மருத்துவமனைகள் என்று போனாலும் கூட ஏழு எட்டு லட்சம் ரூபாய் ஆகும். இந்தியாவில் மூன்று இடங்களில் அரசு மருத்துவமனைகளில் செயற்கை கருத்தரித்தல் இருக்கிறது. டெல்லி, சண்டிகர், உத்தரப்பிரதேசம் ஆகிய மூன்று மாநிலங்களில் மட்டுமே அரசு மருத்துவமனைகளில் செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அங்கே ஏழு எட்டு லட்சம் ரூபாய் வரை செலவாகும். ஆனால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இவ்வளவு பெருஞ்செலவில் ஏழை எளிய தாய்மார்களுக்கு மகப்பேறு வேண்டும் என்று, குழந்தை பேறு வேண்டும் என்றால் அவர்களுக்கு இந்த செயற்கை கருத்தரித்தலின் மைய மையத்தின் மூலம் ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் செய்ய வேண்டும் என்கின்ற வகையில் இந்த துறைக்கு உத்தரவிட்டு சென்னையில் எழும்பூர் நல மருத்துவமனையிலும் மதுரை ராஜாஜி மருத்துவமனையிலும் இரண்டு இடங்களில் அதை அமைக்க உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் சென்னையில் கடந்த வாரம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் மதுரையில் அது பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது.